வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில்
பிரபாகரன் பொட்டு அம்மானை மீட்க கப்பல் அனுப்பிய அமெரிக்கா, விமல் வீரவன்ச. திடீரென மட்டக்களப்பில் மீண்டும் சுற்றி வளைக்கப்பட்ட பிள்ளையான் குழு. கொழும்பில் மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் பல வீடுகள் சேதம். நள்ளிரவில் வீடுகளை விட்டு வெளியேற்றம். சுமந்திரன் கஜேந்திரகுமார் இடையே இன்று விசேட சந்திப்பு. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றில் விரைவில் கைச்சாத்திடும் இலங்கை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
இறுதிக்கட்ட போரின் போது தலைவர் பிரபாகரன் மற்றும் பொட்டு அம்மான் உள்ளிட்டவர்களை அமெரிக்கா உயிருடன் கோரியிருந்ததாக என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்களை மீட்க அமெரிக்க கப்பல் ஒன்று கூட அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்று விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். போர்க்காலத்தில் கூட சர்வதேச அழுத்தங்கள் இருந்தன. அது இன்னும் தொடர்கிறது. இறுதிக்கட்ட போரின் போது வடக்கு கடற்பரப்புக்கு அண்மித்து அமெரிக்காவின் மரைன் படையணியின் கப்பல் ஒன்று வந்தது. சர்வதேச கடற்பரப்பில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. பொட்டு அம்மான், பிரபாகரன் உள்ளிட்டவர்களை உயிருடன் தம்மிடம் ஒப்படைக்குமாறு அவர்கள் கோரினார்கள். எதற்காக இது? இலங்கையை பிரிக்க வேண்டும் என்பதே அந்த சக்திகளின் நோக்கம். அந்த தேவைக்காகவே புலிகள் அமைப்பு செயற்பட்டது. சர்வதேச ரீதியிலும் வலுவடைந்தது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கம் ஆட்சியமைத்த பின்னர் நாட்டில் தொடர்ந்து கைதுகள் இடம்பெறுகின்றன. தடுப்பு காவல்கள் தொடர்கின்றன. குற்ற தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகள் தீவிரமாகின்றன. இதன் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்பட்ட பல கொலை மற்றும் கொள்ளைகள் தொடர்பிலான விடயங்கள் குறித்து குற்ற தடுப்பு புலனாய்வு பிரிவினர் களத்துக்கு சென்று நேரடியாகவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக ஆரையம்பதி பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள், காத்தான்குடி பகுதியில் சாந்தன் படுகொலை, கல்லடி பாலம் பகுதியில் இடம்பெற்ற போலீஸ் சக்தியின் படுகொலை என பல விடயங்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. மேல் மாகாணத்தில் பல பகுதிகளில் நேற்றிரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கொள்ளுப்பட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையிலான வீதி, கொழும்பு காலி வீதியின் கிராண்ட் பாஸை சுற்றியுள்ள பல பகுதிகளிலும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதன் காரணமாக கிராண்ட் பாஸில் உள்ள சென்ட் ஜோசப் வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையினால் அங்கிருந்த 6 வீடுகள் சேதமடைந்தன. இதன்போது குறித்த வீடுகளில் இருந்தவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டதாக தெரியவந்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைப்பு தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு தவிசாளர் பதவி வகிப்பதற்கான ஆதரவினை ஏனைய கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டினை இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதற்கு மேலதிகமாக எம்.ஏ. சுமந்திரன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சிக்கு அடுத்ததாக கணிசமான வாக்குகளை பெற்ற கட்சி உபதவிசாளர் பதவியை வகிக்க முடியும் என்ற கோட்பாட்டினையும் குறிப்பிட்டிருந்தார். எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாகவும் உள்ளூராட்சி மன்றில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் மாத்திரமே கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இலங்கை மீது விதித்த கட்டண கொள்கைகளை மாற்றியமைப்பதற்கான இரண்டாவது உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று வாஷிங்டனில் நடைபெற்றது. நிதி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தலைமையிலான இலங்கை தூதுக்குழுவின் பங்கேற்புடன் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக 2025 ஏப்ரல் 25ஆம் தேதியன்று வாஷிங்டனில் முதல் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையும் அமெரிக்காவும் விரைவில் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.